ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க? நம்ம இலக்கியா இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் இந்த அஞ்சலியோட முகத்தில் கரியை பூசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைராக்கியத்தோடு வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சீர்கேடு மாதிரி இருக்கிறா இந்த அஞ்சலி இருந்துக்கிட்டு இப்போ என்ன பிளான் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவள் இருந்துக்கிட்டு இந்த இலக்கியாவும் கௌதமும் அடுத்து என்ன மூவ் பண்ண போகிறாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றதுல அப்படியே ஆர்வமாக இருக்கா. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் டக்குன்னு மேலே வந்துடுவாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும் இந்த அஞ்சலிக்கு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒரு உண்மையான உழைப்பை நம்பி அவங்க வாழ்கிறவங்க. இவங்களை மாதிரி அடுத்தவங்க உழைப்பை வந்து திருடி வாழ்கிறவங்கல்ல. இவங்களால தான் இந்த மாதிரியெல்லாம் யோசிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அஞ்சலியால் மட்டும்தான் இந்த மாதிரிலாம் கேவலமாக யோசிக்க முடியும். கௌதம் எப்போவுமே மற்றவங்க சொத்துக்கு ஆசைப்படுறவர் கிடையாது. அவருடைய உழைப்பை நம்பி தான் அவர் இருந்துக்கிட்டு முதலீடு போடுறது. அவருடைய உழைப்பை வச்சு தான் அவர் இன்னொரு கம்பெனியில் இப்போ வேலை பார்த்துட்ருக்காரு. அதுக்கப்புறமா இவருக்கு சரியான நெருக்கடி கொடுக்குறாங்க. ஏன்னா எப்படியோ அந்த வேலையை விட்டு தூக்கணும் அப்படின்றதுக்காக ஏதாச்சும் ஒரு இது வேணும் இல்லையா, அதுக்காக அஞ்சலி சொன்னா அப்படின்றதுக்காக அந்த வீட்டோட ஓனர் இருக்காங்க இல்லையா, அவங்க இருந்துக்கிட்டு என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுறாங்க. தண்ணி சப்ளையை கட் பண்ணுறது, கரண்ட் சப்ளை கட் பண்ணுறது, டிவி கனெக்ஷனை கட் பண்ணுறது, பால் கனெக்ஷன் சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு போகிற எல்லா ஒரு இதையும் அவங்க வந்துக்கிட்டு கட் பண்ணி விட்டுறாங்க. அது ஒரு நாள் விட்டு ஒரு நாள். இதெல்லாம் ரொம்பவே மன கஷ்டப்படுறாங்க இந்த ஜானகி. ஏன்னா அவங்களுக்கு வேலை வேலைக்கு சாப்பாடு, மருந்து இதெல்லாம் கண்டிப்பாக ஜானகிக்கு கொடுத்தே ஆகணும். ஏன்னா அவங்க வந்து மாத்திரை எடுத்துகிட்டு இருக்காங்களே அதனால். ஆனால் அவங்கள பார்த்து சரியான நேரத்தை இந்த மாதிரி பழிவாங்க நினைக்கிறா பார்த்தீங்களா இந்த அஞ்சலி. அதில் தாங்க அவள் கரெக்டாக இருக்கா. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு மருமக தான் எல்லாருக்குமே தேவை. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு மாமியார் வந்து இப்போ உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் அவங்களுக்கு மாத்திரை போடணுமே அப்படின்றதுக்காக கரெக்ட் டைம் சாப்பிட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காமல் அவங்களுக்கு மாத்திரையும் போடக்கூடாது, அதே சமயம் அவங்க இதோட ஒரு நிம்மதியோடு இருக்கவும் கூடாது அப்படின்றதுனால இந்த அஞ்சலி போட்ட பிளானில் வந்து அவங்க சரியாக சிக்கிட்டாங்க. அந்த பொம்பளை இருக்காங்க இல்லையா, வீடு வாடகை கொடுத்தாங்க அவங்க, இதுக்காக இவங்களுக்கு போய் நம்ம வாடகை சும்மா கொடுத்து வச்சுருக்கோமோ தெரியல, நம்ம வீட்டுக்காரர் அடிக்கணும், அவர் வந்து அமைதியாக இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை, ஏதோ நீதி நேர்மை நியாயம்னு சொல்லிட்டு அந்த வீட்டை குறைஞ்ச வாடகைக்கு கொடுத்தோம். ஆனால் இப்போ வாடகையும் வரல, அட்வான்ஸும் வரல, எதுக்கு தான் இப்படி இருக்காங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க புலம்பிட்டு இருக்க அந்த நேரம் பார்த்து நம்ம அஞ்சலி இருந்துட்டு அந்த இடத்துக்கு வர உடனேயும் மேடம் வாங்க மேடம் வாங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேனேஜர் வந்துட்டு சொல்ல, என்ன மேனேஜர் ரொம்ப களைப்பாக இருக்கீங்க போல், நீங்கள் எப்படி அந்த கௌதமுக்கு அந்த வீட்டை கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, நீங்கள் கொடுத்தது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா நீங்கள் வந்து என்னுடைய கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, ஆனால் விசுவாசத்தை அந்த கௌதமுக்கு காட்டுறீங்க, அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கண்டிப்பாக அந்த கௌதமுக்கு உதவி பண்ணக்கூடாது, உதவி பண்ணவே கூடாது. நான் சொல்கிறத தான் நீங்கள் கேட்கணும். அப்படி அந்த கௌதமுக்கு உதவி பண்ணுறத நான் பார்த்தேன்னா கண்டிப்பாக உங்கள் வேலை பறி போயிடும். அதனால் ரெண்டில் ஒரு முடிவு எனக்கு பேச சொல்லுங்கள். இந்த கம்பெனியில் நீங்கள் நீண்ட நாள் வேலை பார்க்க போகிறீங்களா இல்லை வேலையை விட்டு போக போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி இருந்துட்டு கேட்க, கண்டிப்பாக நான் இந்த இடத்துல இருக்க மாட்டேன், நான் இந்த ஆஃபீஸை விட்டு போகிறேன். ஏன்னா என்னுடைய கௌதம் முதலாளிக்கு நான் வந்து விசுவாசமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அவரை வீட்டை விட்டு நான் போக சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்ல, யோ வாயா முடியா, என்னையா பேசிகிட்டு இருக்க, ஒரு நமக்கு அதிர்ஷ்டம் அப்படின்றது ஒரு வாட்டி தான் கதவை தட்டும், அந்த கதவையும் அடைச்சி வச்சுட்டுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் எல்லா வழியும் மூடிச்சுன்னா அந்த அதிர்ஷ்டம் கொடுக்குற தேவதையே நம்மளை மறந்துட்டு போயிடும் போல். அதனால் கொஞ்சம் வாய முடியாது, ஏன் இப்படிலாம் பேசியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, மேடம் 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 அவர் ஏதோ தப்பாக பேசிட்டார், தெரியாமல் பேசிட்டாரு, நீங்கள் எதுக்கும் மனசில் வச்சுக்காதீங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, எப்படி இருந்தாலும் சரிங்க, நாங்கள் இந்த பணத்தை வாங்கிக்கிட்டு உங்களுக்கு விசுவாசமாக நடக்கிறோம், அந்த கௌதமி இலக்கியாவும் வீட்டை விட்டு போங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொல்ல, அதுதான் நடக்கணும், பணத்துக்கு எவ்வளோ வேல்யூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா இந்த அஞ்சலி கார்த்திக்கிட்ட மோதனா என்ன நடக்கும் அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் நான் இப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, சரிங்க மேடம் சரிங்க மேடம், நீங்கள் இதெல்லாம் சொல்லணுமா என்ன, விடுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்பளை சொல்ல, உடனே அந்த மேனேஜர் இருந்துக்கிட்டு, ஏன்டி உனக்கு அறிவே இல்லையா, நான் கௌதம் சாருக்காக வேலையை விட்டு நிற்க கூட தயாராக இருக்கேன், ஆனால் நீ அவங்க நடு தெருவுக்கு வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு பணம் தான் முக்கியம் நிற்கிறியே, உன்னெல்லாம் என்ன பண்ணுறதோ தெரியல, கௌதம் சாரால் நம்ம எவ்வளோ லாபம் பண்ணிருக்கோம் உனக்கு தெரியும்ல, எத்தனை வாட்டி நமக்கு உதவி பண்ணியிருக்காங்க, ஆனால் இந்த அஞ்சலி என்ன உதவி பண்ணியிருக்கா, அதனால நீ எதுக்காக உங்களுக்கு நல்லது நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்க. உடனே அவங்களுடைய தப்பை வந்து அவங்க உணர்றாங்க, ஏன்னா நம்ம பண்ணுறது தப்பு, கௌதம் இலக்கியாவுக்கு உண்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இலக்கியா சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.